Charulates Park வந்து வீடியோ பண்ணியிருப்போம் சார் அபிகார்ஸில். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. சென்னை கஸ்டமர் வாங்கிட்டாரு. லோ பட்ஜெட் வண்டி சார், single owner வண்டி. எல்லாமே இப்போ கொடுக்குற வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். இதே மாதிரி பாருங்கள், நாளைக்கு சாட்டர்டே சண்டே ஆஃபர் ப்ரைஸில் நிறைய வண்டி இருக்குங்க சார். ஒன் பை ஒன்று நாளைக்கு காலையில் ஷாப் வீடியோ போடுவோம், அதில் பார்க்கலாம். இந்த வண்டியை நிறைய கஸ்டமர் கேட்டிங்க, இந்த வண்டி கொடுத்துட்டோம் சார். இதே மாதிரி பாருங்கள், லோ பட்ஜெட்டில் எல்லா வண்டியுமே நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதுவும் சண்டே ஆனால் ஸ்பெஷல் ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம கொடுக்குற எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு கிலோமீட்டர் லாங்கில் தான் போகுது. அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி தான் சார் கொடுத்துட்ருக்குறோம். இதே மாதிரி லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ இருக்குது sir. Maruti Alto L X I variant sir. A C power steering, A C ஒர்க்கிங்கோட இருக்குது. வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிரைவ் பண்ணியிருக்காங்க. பிளாக் கலர் வண்டி நம்ம சேனலில் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. எண்பத்தையாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். ஆல்ரெடி நம்ம சேனலை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அபிகார் சார். நன்றி, வணக்கம், thank you.